ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
பாமகவில் அன்புமணி மீது 16 குற்றச்சாட்டுகளை முன்வைத்து நடவடிக்கை எடுக்க பாமக நிறுவனர் ராமதாசுக்கு 8 பேர் கொண்ட குழுவானது பரிந்துரையை அளித்துள்ளது. இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் எழில். எழில், வணக்கம். அன்புமணி அவர்கள் மேல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த 16 குற்றச்சாட்டுகள் என்னென்ன, இதன் முழு விவரத்தை பதிவு பண்ணுங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டம் புதுச்சேரி அருகே உள்ள பத்தானூரில் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தற்பொழுது இந்த மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் 8 பேர் கொண்ட ஒழுங்கு நடவடிக்கை குழு நிர்வாகிகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளனர். அதன்படி அந்த குழுவில் சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள், துரை, அன்பழகன், நெடுஞ்சீரன், மா.க. ஸ்டாலின், சதாசிவம், திருமலை குமாரசாமி, பானுமதி சக்தி ஆகிய 8 பேர் கொண்ட இந்த குழுவை அறிமுகப்படுத்தினர். மேலும் இந்த 8 பேர் கொண்ட இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுவினர் 16 அம்சங்களை கொண்ட புகாரினை மருத்துவர் ராமதாஸ் அவர்களிடம் சமர்ப்பித்துள்ளனர். அதில் குறிப்பிடத்தக்கது என்னவென்றால், கடந்த பொதுக்குழுவில் அநாகரிகமாக நடந்து கொண்டதன் அடிப்படையில் பணி அலுவலகம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் துவங்கியது. இப்போது ராமதாஸ் மாவட்ட செயலாளர் கூட்டத்திற்கு யாரும் செல்லக்கூடாது என மாவட்ட நிர்வாகிகளை மிரட்டியது. இதேபோல் கட்சியை பிளவுபடுத்தும் வகையிலும் நடவடிக்கையை தொடர்ந்து ஈடுபட்டது. மேலும் பொதுமக்கள் மத்தியில் தொடர்ந்து மருத்துவர் ராமதாஸின் நன்மதியை சீர்குலைக்கும் வகையில் நடந்து கொண்டுள்ளது. thailapuram தோட்டத்தில் ஒட்டு கேட்கும் கருவி வைக்கப்பட்டது. பொதுக்குழு என்ற பெயரில் மருத்துவர் ராமதாஸிற்கு இருக்கை போட்டு அவருக்கு நல்ல புத்தியை கொடுக்க வேண்டும் கடவுளே என கேட்டு, இதேபோல் தன்னிச்சையாக உரிமை மீட்பு பயணம் என்ற பெயரில், அதாவது மருத்துவர் ராமதாஸிடம் அனுமதி பெறாமல் கபட நாடகம் நடத்தி வருவது, மருத்துவர் ராமதாஸை சந்திக்க வருபவர்களை பணம் உள்ளிட்ட ஆசை வார்த்தை கூறி அவர்களை சென்னையில் உள்ள படூர் அலுவலகத்திற்கு கடத்தி செல்வது, குலசாமி என கூறிக்கொண்டு மருத்துவர் ராமதாஸை தொடர்ந்து அவமானப்படுத்தி வருவது, இதேபோல் மருத்துவர் தொடங்கிய மக்கள் தொலைக்காட்சியில் மருத்துவர் ராமதாஸை காட்டாமல் புறக்கணித்து வருவது போன்ற பல்வேறு ஒழுங்கு நடவடிக்கை 16 அம்ச கொண்டங்களை கொண்ட புகாரினை ஒழுங்கு நடவடிக்கை குழுவானது சமர்ப்பித்தது மருத்துவர் ராமதாஸிடம். மேலும் இந்த இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு சமர்ப்பித்துள்ள இந்த புகார்கள் மீது மருத்துவர் ராமதாஸ் நடவடிக்கை எடுப்பார் எனவும் தகவல் தெரிவித்துள்ளது. தற்பொழுது நடைபெற்று வரும் இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் 8 பேர் கொண்ட ஒழுங்கு நடவடிக்கை குழு நிர்வாகிகளை தற்பொழுது GK மணி அவர்கள் அறிமுகப்படுத்தி வருகிறார். தொடர்ச்சியாக இந்த மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ராமதாஸ் அவர்கள் பேச உள்ளார். அப்போது அன்புமணி குறித்து பல்வேறு கருத்துக்களை அவர் வெளியிடுவார் எனவும் தெரிகிறது.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.